தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தைப்பொங்கல் விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தைப்பொங்கல் விழா முதன்முறையாக தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் வியாழக்கிழமை தென்கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்க காரியாலயத்தில் இடம்பெற்றது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் ஊழியர் சங்க தலைவர் CM Ahmed Munas தலைமையில் பல்கலைக்கழக இந்து ஊழியர்கள் மற்றும் ஏனைய சமயங்களைச் சார்ந்த ஊழியர்கள் பங்கு கொண்டிருந்த இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக பதில் உபவேந்தர் கலாநிதி UL Abdul Majeed கலந்து கொண்டதுடன் கௌரவ அதிதிகளாக கலை கலாச்சார பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் MM ஃபாசில் மற்றும் முகாமைத்துவ வர்த்தக பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் AMM Mustafa மற்றும் நூலகர் MM ரிஃபாவுடீன் ஆகியோரும் பங்கு கொண்டதுடன் பிரதி பதிவாளர் S Sivakumar, விரிவுரையாளர்கள் சிரேஷ்ட உதவி பதிவாளர் MH Nafar, பொறியியலாளர் ஊழியர் சங்கத்தின் செயலாளர் MM Mohammed Hamil, ஊழியர் சங்கத்தின் உயர்மட்ட உறுப்பினர்கள், ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தொழில் புரியும் தமிழ், முஸ்லிம், சிங்கள ஊழியர்களுக்கிடையில் பரஸ்பரம் சகோதரத்துவம், நல்லிணக்கம் போன்றவற்றை கட்டியெழுப்பும் தொனிப்பொருளில் இந்த தைப்பொங்கல் விழா இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு 10 மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.